எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி அந்த தெருநாய்களுக்குரிய தீர்ப்பு வந்து இன்றைக்கி பேச போகிறாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு முடிவு கட்டிடுவாங்க. அந்த எட்டு வாரத்தில் தூக்கிட்டு போய் வைக்க போகிறாங்களா, இல்லை வந்து இதை வேறு விதமாக கொண்டு போகலாமா அப்படிங்கிற ஏதோ ஒரு கிளியரன்ஸ் நமக்கு இன்றைக்கி கிடச்சிரும். என்ன மாதிரி இப்போ சமுதாயத்துக்குள்ளே நாய் இருக்குது, அந்த நாய் மேலே எனக்கு அளவு கடந்த அன்பு இருக்குது. ஸோ இப்படியே போச்சுன்னா மக்களுக்கு அது பாதிப்பாக இருக்கும். ஸோ அதனால் அதை வந்து கருத்தடை பண்ணணும், குறைக்கணும் இப்படிங்கிற கவர்மெண்ட் ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சுருக்கு. ஸோ அதை நோக்கி நம்ம பயணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களாம் உள்ளே வந்தோம் அந்த அன்பில். பட் அதுக்குரிய காலங்கள் கம்மினால இந்த மாதிரி இஷ்யூ வர ஆரம்பிச்சிருச்சு. அதை பெருசாக மீடியா ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இங்கே எவ்வளவோ தவறுகள் இருந்தாலும் இதை வந்து ஒரு பெரிய விஷயமா இங்கே போர்ட்ரேட் பண்ணாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியலே இருந்துச்சு, இந்த பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ நிறையா விஷயங்க. அது மாதிரி ப்ரீட் டாக்ஸ் மேலே இருக்கிற மோகம் அதிகம், நம்ம தெருவில் இருக்க நாய்கள் வந்து அநியாயத்துக்கு கஷ்டப்பட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. சரி, ஓகே. இப்போ தீர்ப்பு வந்து ஒருவேளை பாசிட்டிவாக வருது அப்படின்னா கருத்தடை பண்ணி குறைக்கணும் அப்படிங்கிறத பயங்கரமாக புஷ் பண்ணுவாங்க. அப்போ போய் போய் நாய்களை பிடிக்க முடியாது. சாப்பாடு போடுறவங்கள சாப்பாடு போட விடுங்க. அவங்க மூலியமாக தான் அந்த நாய்களை ப்ராப்பராக ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளே கொண்டு வர முடியும். அங்கேயும் இதுக்கடுத்து நீ சோறு போட்டனால தான் நாய் இப்போ இருக்குது அப்படிங்கிற முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் அது அந் அதுதான் சமுதாயத்தில் சமுதாய பொறுப்புலேருந்து நீங்கள் மீறுறது. பார்ப்போங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு. ஒருவேளை நெகட்டிவாக வருது அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு நம்ம தமிழ் ஈழத்தில் எப்படி மக்கள் இறந்தாங்க ரெண்டாயிரத்தி ஒம்போதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போல்லாம் உண்மையிலே நாலேஜ் இல்லைங்க. அதுக்கு ஈக்குவலாக தான் இந்த நாய்களை கொண்டு போய் அடைச்சி வச்சு அவங்கள படுற கஷ்டங்கள் அது போல் மோசமாக இருக்கும். ஆனால் அது சாத்தியமே இல்லாத ஒன்று. நம்மளை எல்லா நாட்டுக்காரங்களும் காரி துப்புவாங்க. Because ஏன்னா இந்த அனிமல் கண்ட்ரோலில் மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இங்கே ரொம்ப கம்மி. Because ஏன்னா ஒரு சாப்பாடு போடுறவனே இங்கே வந்து போட விடுறது இல்லையே. ஸோ அந் ஏன் ஏன் அப்படின்னா அவங்க மூலியமாக இங்கே சொல்யூஷன் இருக்குங்கிறதே இங்கே தெரிய மாட்டேங்குது. இன்னொன்று, நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க குழந்தைகளை கடிக்குது பெரியவங்களை கடிக்குதுன்னு. அந்த இடைப்பட்ட கேப்பில் இருக்கிற நிறையா அயோக்கியங்கள் வெளியே வருவாங்க. நான்லாம் டேட்டாவை எடுத்து வச்சுருப்பேன். இந்த இப்போ இவ்வளோ எவ்வளவு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, எவ்வளோ தெஃப்ட் நடந்திருக்கு, நாய்கள் இல்லாதப்ப எவ்வளோ குற்றங்கள் அதிகமாக இருக்குங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஃப்யூச்சரில் காமிப்பேன். இந்த மாதிரி நெகட்டிவாக போச்சுன்னா பார்ப்போம். எது நடந்தாலும் எது நடந்தாலும் அவ்வளோதான். இதுக்கு மேலே எதுவும் சொல்ல நான் விரும்பலை. ஏன்னா ஆறறிவு ஆறறிவோட கெப்பாசிட்டி அவ்வளோதாங்க. இயற்கையை அழிக்கிறது தான், இயற்கையை காப்பாற்றுறது கிடையாது. அது நானாக இருக்கட்டும் நீங்களாக இருக்கட்டும் எல்லாருமே அதுதான். அது நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா ஆறறிவு என்னைக்கு எனக்கு இந்த இயற்கை கொடுத்துச்சோ, இந்த மதம் சார்ந்த கடவுள்கள்லாம் வந்து ஒரு மூட நம்பிக்கை விதைச்சிச்சோ, அன்னைக்கே மனுஷன் மனிதத்தன்மை இழந்துட்டாங்க. நன்றிங்க.